பசுமை சேனல் வாங்க. வீடியோக்குள்ள போகிறது முன்னாடி உங்களுக்கு தரமான நாட்டு விதைகள் வேணுமா? அரசு சான்றிதழ் பெற்ற நாட்டு விதைகளுமா? எங்க யாரை தொடர்பு கொள்வதுன்னு தேடுறீங்களா? கவலைப்படுங்க. ஏஆர் சீட்ஸ் இவங்க பார்த்தீங்கன்னா அவங்க பண்ணையிலே வந்து உற்பத்தி பண்ண நாட்டு விதைகளை வந்து விற்பனை செஞ்சுட்டு இருக்காங்க. இவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா நாட்டு காய்கறி விதைகள், மூலிகை விதைகள், அப்புறமா பழக்கன்றுகள், அப்புறம் எங்க தீவன கருமைகள் கூட விற்பனை செஞ்சுட்டு இருக்காங்க. இன்னைக்கு நேரத்துலங்க 15 வருஷமா விற்பனை செஞ்சுட்டு இருக்காங்க. உங்களுக்கு நாட்டு விதைகள் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கீழே நம்பர் தெரியல, அதுக்கு நீங்க தொடர்பு கொள்ளுங்க. அவங்களே உங்க வீட்டுக்கு அனுப்பியிருக்காங்க.
இதெல்லாம் இடத்த சுத்தமாக வச்சுக்கோங்க சார். இது ஒரு சுத்தமானா ஒரு வண்டு, பூச்சி, எறும்பு, அது இது எல்லாம் மேயிற தாவரங்கள், மரக்கட்டை, அது இதுன்னு பண்ணையில் எல்லாம் பிடிச்சி சாப்பிடுது.
சுத்தமானா என்ன? எல்லா பூச்சிகளும் பிடிச்சி தின்னுது.
இதை பாருங்க,
ஆ ஆ ஆ ஆ.
அவனுங்க வரானுங்க. ஒரு பண்ணைக்கு ஒரு நல்ல சூழல் இருக்கும். இது இந்த மாதிரி இது வந்து மணிவாத்துங்க, மணிவாத்து. இது ஒரு நண்பரோட ஃபார்மில் இருந்தது. அவர் விற்று கொடுங்க அப்படின்ற மாதிரி எனக்கு தெரியல. அவர் செங்கல்பட்டு அவர் ஒரு இபி ஆஃபீஸரு. சொந்தம் நான் பல்லாவரம் சந்தையில் விற்றா இது வந்து ஜோடி ஒரு 1400 ரூபாய் அந்த மாதிரி எடுத்தாங்க. சரி பரவாயில்ல இது இருக்கேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கொஞ்சம் சிக்ஸ் வாங்கி இதை நம்ம பேரண்ட்டாக போட்டு பண்ணிக்கலாம், நமக்கு அங்கே ஒரு அரை ஏக்கர் நிலத்துல பண்ணக்கூட்டம் இருக்குது, இதை கொஞ்சம் பெரிய அளவில் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி.
ம் ம். வாத்துல
ரகம் நிறைய ரகம் இருக்காங்க. பிளாக்கு, ஒயிட்டு, அந்த ப்ரௌனு, ஒரு 4 ரகம் இருக்குன்னு சொல்கிறாங்க. கோல்டன் ப்ரௌன் இந்த மாதிரி
கலரா ரகம் சொல்றீங்களா?
கலர் தான். அது 41 வாங்கினா 41 அப்படியே இருக்கு, இழப்பு இல்லை.
எதுவும் இழப்புல
வாத்துல பெருசாக ஒன்றும் மெயின்டெனன்ஸ் நம்ம அது ஏற்கனவே இதெல்லாம் ப்ரூடிங்கில் கொஞ்சம் அனுபவம் இருக்க போயிட்டு, எக்ஸ்பீரியன்ஸ் இருக்க போயிட்டு ஒன்றும் நம்ம பெருசாக அதுக்கான தீவனம் கொடுத்தோம்.
உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கனால உங்களுக்கு
அதுதான் ஸ்டார்டர் ஃபீடு ஒரு 20 நாள் கொடுத்தோம். அதுக்கப்புறம் டெம்பரரியாக இந்த குட்டையை ரெடி பண்ணி அவங்களுக்கு தண்ணி வாத்து பொறுத்த வரைக்கும் ஒன்றும் எந்த இதுவும் பண்ணலை நான். அது ஒன்றும் தேவையில்லைன்ட்டாங்க. இப்போ கோழிக்குன்னா ட்ராப்ஸ்லாம் கொடுக்க வேண்டியிருக்கு. First week, second week, third week அந்த மாதிரி 1 மந்தில் 4 ட்ராப்ஸ் கொடுக்க வேண்டியிருக்கு. ஆனால் இதுக்கு ஒன்றும் நம்ம ஒன்றும் செய்யலை சார். அது ஆனால் இது ரொம்ப இடம் சுத்தமாக வச்சுக்குது, பில்லு மேயுது. ஒரு இது இந்த நான் கோழி பண்ணையில் எனக்கு கொஞ்சம் டென்ஷன் இருக்கும். வாத்துக்கிட்ட வந்து அது ரிலாக்ஸ் ஆகிடுவேன் நான். என் பேர் கருணாகரன், செங்கல்பட்டு மாவட்டம் சூனாம்பேடு, மதுராந்தகம் பக்கத்தில் சூனாம்பேடு அடுத்த மணப்பாக்கம் வில்லேஜில் இந்த ஃபார்ம் இருக்குது. இது வந்து மணிவாத்துங்க, மணிவாத்து. இது ஒரு நண்பரோட ஃபார்மில் இருந்தது. அவர் விற்று கொடுங்க அப்படின்ற மாதிரி எனக்கு தெரியல. அவர் செங்கல்பட்டு அவர் ஒரு இபி ஆஃபீஸரு. சொந்தம் நான் பல்லாவரம் சந்தையில் விற்றா இது வந்து ஜோடி ஒரு 1400 ரூபாய் அந்த மாதிரி எடுத்தாங்க. சரி பரவாயில்ல இது இருக்கேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கொஞ்சம் சிக்ஸ் வாங்கி இதை நம்ம பேரண்ட்டாக போட்டு பண்ணிக்கலாம், நமக்கு அங்கே ஒரு அரை ஏக்கர் நிலத்துல பண்ணக்கூட்டம் இருக்குது, இதை கொஞ்சம் பெரிய அளவில் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இதை போட்டிருக்கோம். ஒரு 40 வாத்து வாங்கி விட்டுருக்கோம். இது ஒரு 2 வாத்து. இது வந்து பங்களா வாத்து. இதுவும் அவங்க கையில் ஒரு 14 வாத்து இருக்குது இருந்தது. அது வந்து 3500 ரூபாய் எடுத்தாங்க ஒரு பேர்.
ஹோல்சேலாக எடுக்கிறோம். அவங்க 6000 ரூபாய் விற்பேன்னு சொல்கிறாங்க, நம்மக்கிட்ட 3500 ரூபாய் எடுத்தாங்க. சரி, தண்ணி இருக்குது, நிலம் இருக்குது, வாங்கி போடலான்னு போட்டு விடுவோம், அவ்வளோதான். எல்லாத்துக்கும் இருக்குது, எங்கெல்லாம் வருமானம் வருதோ அங்கே கொஞ்சம் பார்க்க வேண்டியது தானே, வேறு என்ன பண்ணுறது.
சரி, இதில் ரகம் எதனா இருக்குங்களா? இதில் வாத்துல
ரகம் நிறைய ரகம் இருக்காங்க. பிளாக்கு, ஒயிட்டு, அந்த ப்ரௌனு, ஒரு 4 ரகம் இருக்குன்னு சொல்கிறாங்க. கோல்டன் ப்ரௌன் இந்த மாதிரி
கலராக ரகம் சொல்கிறீங்களா?
கலர் தான், மணி வாத்து தான், அதில் கலர் அந்த மாதிரி இருக்குது.
கலர் தான்.
அதை வச்சு பிரிக்கிறாங்க, அந்த கலரை வச்சு பிரிக்கிறாங்க. இதெல்லாம் சேம் டைம் எல்லாம் ரேட் வர மாதிரி தான் இருக்குது.
சரி சரி, நீங்கள் முட்டை நீங்களே ஹேச்சிங் பண்ணீங்களா? நீங்கள்
இல்லை சார், இது ஃபஸ்ட்டு நம்ம சிக்ஸாக வாங்கணும், அவங்க கையிலேருந்து வாங்கணும்.
எத்தனை சிக்ஸ் வாங்குனீங்க நீங்கள்?
அது 41 வாங்கினா 41 அப்படியே இருக்கு.
ஏதோ இழப்புல
இழப்பு இல்லை. வாத்துல பெருசாக ஒன்றும் மெயின்டெனன்ஸ் நம்ம அது ஏற்கனவே இதெல்லாம் ப்ரூடிங்கில் கொஞ்சம் அனுபவம் இருக்க போயிட்டு, எக்ஸ்பீரியன்ஸ் இருக்க போயிட்டு ஒன்றும் நம்ம பெருசாக அதுக்கான தீவனம் கொடுத்தோம்.
உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறதுனால உங்களுக்கு
அதுதான் ஸ்டார்டர் ஃபீடு ஒரு 20 நாள் கொடுத்தோம். அதுக்கப்புறம் டெம்பரரியாக இந்த குட்டையை ரெடி பண்ணி அவங்களுக்கு தண்ணி நம்ம இது பண்ணிட்டோம். நம்ம நிலத்துல வந்து ஃபிஷ் பாண்டே இருக்குது, பெரிய அளவில் ஃபிஷ் பாண்ட் இருக்குது. இங்கே இது பேரண்ட்டாக யூஸ் பண்ணிவிட்டு இதுலேருந்து முட்டைகளை எடுத்து ஒரு 50-100 டெவலப் ஆச்சுன்னா நம்ம ஃபிஷ் பாண்டு கொண்டு போயிடலாம். அந்த மாதிரி பிளான் பண்ணி.
சரி, இப்போ அவங்க கிட்ட இருந்து நீங்கள் சிக்ஸாக வாங்கிட்டு அதான் குஞ்சுங்களாம் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னா, வாங்கிட்டு வந்து அதுக்கு என்ன வேலைகள் பண்ண, என்ன மருந்து எதனா கொடுத்தீங்களா அதுக்கு?
ஒன்றும் கிடையாது சார். வாத்து பொறுத்த வரைக்கும் ஒன்றும் எந்த இதுவும் பண்ணலை நான். அது ஒன்றும் தேவையில்லைன்ட்டாங்க. இப்போ கோழிக்குன்னா ட்ராப்ஸ்லாம் கொடுக்க வேண்டியிருக்கு. First week, second week, third week அந்த மாதிரி 1 மந்த்தில் 4 ட்ராப்ஸ் கொடுக்க வேண்டியிருக்கு. ஆனால் இதுக்கு ஒன்றும் நம்ம ஒன்றும் செய்யலை சார். அது ஆனால் இது ரொம்ப இடம் சுத்தமாக வச்சுக்குது, பில்லு மேயுது. ஒரு இது இந்த நான் கோழி பண்ணையில் எனக்கு கொஞ்சம் டென்ஷன் இருக்கும். வாத்துக்கிட்ட வந்து அது ரிலாக்ஸ் ஆகிடுவேன் நான். அவங்க நட கொஞ்சம் அப்படி கொஞ்சம் இதுவாக இருப்பாங்க. நம்ம போனோம்னா பின்னாடியே வந்து ஒரு thanks பண்ணுவாங்க, அப்படி ரெக்கை இருப்பாங்க. அந்த பெரியவங்களாம் ரொம்ப அன்பாக இருப்பாங்க. ஸோ இது கொஞ்சம் பரவாயில்ல தான் எனக்கு கொஞ்சம் நல்லா இந்த வளர்ப்பு நல்லா இருக்கு.
வாத்து வளர்ப்பு
வாத்து வளர்ப்பு நல்லா இருக்கு. பாருங்க, இது அப்படியே ஒரு குளத்துல அப்படியே மேய்ஞ்சிக்கிட்டே போடுறத
பார்க்கறதுக்கே கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு. மீன்கள் வளர்க்குறது.
சாப்பிட்டுட்டு அதிக டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல். இப்போ நீங்கள் வான்கோழியை திறந்து விடுவோம் பாருங்களேன், அது இந்த கோடிக்கும் அந்த கோடிக்கும் ஓட்டி ஏதாட்டு போட்டு இப்போ சத்தத்தை பாருங்க, அங்கே பின்னாடி எவ்வளோ சவுண்டு போட்டுக்கிட்டு இருக்காங்க.
அதை பார்த்து சவுண்டு கேட்குது.
எங்களை
சரி, குஞ்சு வாங்கிட்டு வந்து எத்தனை நாள் குஞ்சு இது வாங்கிட்டு வந்தது நீங்கள்?
வாங்கிட்டு வந்தது என்ன சார், ஒரு இன்னும் ஒரு 10 நாளுக்குள்ளே தான் இருக்கும். இத்தனூண்டு இத்தனூண்டு தான், சின்ன சின்ன கொஞ்சம்.
அப்படியே ஃப்ரீயாக விட்டீங்க,
அப்படி இல்லை, ஒரு 20 நாள் நம்ம ரூமில் வச்சுருந்தோம்.
எதுக்காக?
அது இனிஷியல் ஃபீடு ஒரு என்ன இருந்தாலும் நம்ம அது பூமிக்கு புதுசாக வந்திருக்குது, இந்த உலகம் அதுக்கு புதுசு இல்லை, கிளைமேட் புதுசு.
ஓகே,
அப்போ வந்து ஓரளவு கொஞ்சம் நம்ம ஒரு அதுக்கு தேவையான இப்போ திறந்து விட்டால் இப்போ வந்து எடுத்துக்க தீவனம்.
சரி.
அப்போ அந்த ஒரு 10 குஞ்சுக்கு ஒரு தீவனத்தட்டு மாதிரி வச்சு அது சாப்பிட்ற மாதிரியான உணவு கொஞ்சம் இப்போ நம்ம நெல்லை விசிறி விட்டால் பொறிக்கிடுதுங்க.
ம்.
அப்போ கொஞ்சம் தண்ணி தெளித்து அது சாப்பிட்ற பதத்துக்கு கொஞ்சம் அது எப்படி சொல்கிறது, குழந்தைங்களுக்கு நம்ம பிசைஞ்சு ஊட்டி விடுவோம்ல, அந்த மாதிரி ஒரு சூழல். இப்போ நீங்கள் கேட்டிங்கல்ல இழப்பு வருதா ஏன் எப்படின்ட்டு, இதெல்லாம் நம்ம கவனத்தில் எடுக்கிறதுனால தான் நம்ம ஒரு அம்மா இல்லாத புள்ள நம்ம மனசில் வச்சுக்கணும் சார். நீங்கள் வந்து வாத்தோ கோழியோ அதெல்லாம் வித்தியாசம் இல்லை, தாய் இல்லாமல் இந்த உலகத்துக்கு வருது, அதை வந்து நம்ம பார்க்கணும் அப்படின்ற ஒரு சூழல் வந்துட்டுச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது பாருங்கள் எவ்வளோ இதாக தெரியுதுன்னு, அந்த மாதிரி தான் தண்ணி அடிக்கிறானுங்க அவனுங்க. அது இப்படி வந்துடலாம். ஓகே,
10 நாள் இருக்கு, என்ன வேலைகள் பண்ணீங்க அப்படின்னு கேட்குறேன் சார்.
இனிஷியல்
எனக்கு அந்த 10 நாள் என்ன வேலைகள் அதுக்கு பண்ணீங்க?
10 நாள் வேலைகள்னா கொஞ்சம் லைட்டில் வச்சிருந்தோம். லைட்டுன்னா ப்ரூடிங் கிடையாது, மேலே டாப்பில் லைட் போட்டு, ஏன்னா ப்ரூடிங் பெருசாக தேவைப்படாது வாத்தை பொறுத்த வரைக்கும். மேலே இது போட்டு வச்சுருந்தோம். கொஞ்சம் வெட்ட வெளியாக இல்லாமல் ஒரு மினிமம் பிளேஸ், ஒரு சின்ன ரூமில் தீவனங்கள் எளிதாக கிடைக்கிற மாதிரி கோழி பண்ணையோட அந்த பெல்லட் ஆரம்ப கால தீவனங்களை கொஞ்சம் தண்ணியில் நினச்சி பிசைஞ்சு அந்த மாதிரி. அதுதான்
இந்த விஷயம் உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது?
இவ்வளோ நாள் தொழிலில் இருக்கிறோமில்ல, குழந்தைங்களை எப்படி காப்பாற்றணும்னு அது அந்த மாதிரியான ஒரு விஷயம் தான் சார். இப்போ மனுஷனே அப்படி தானே சார். இப்போ குழந்தைங்களுக்கே வந்து அப்படி தானே பவுடர் கிவுடரை போட்டு தானே காப்பாற்ற வேண்டிய சூழ்நிலை இருக்குது. தாய்ப்பாலே வந்து இதாகிடுச்சு. இல்லை நம்ம உணவு முறைகளில் பெரிய மாற்றம் இருக்குது. அதனால நமக்கான இதுவும் அந்த மாதிரி ப்ரொடக்ஷன் அதிகமாக பண்ணும்போது அதெல்லாம் மனசில் வச்சுட்டு பண்ணுறது தான். ஒரு சின்ன குழந்தையா இருக்கும்போது நம்ம எப்படி நம்ம குழந்தைங்களை பார்க்குறோமோ அந்த மாதிரி தான் இதுவும் பார்த்துக்கிறோம், அவ்வளோதான்.
சரி சரி. இப்போ இது சாப்பிட்ற வாத்துங்களா? இது
சாப்பிட்றாங்க, ஃபேன்சியாக வச்சுக்கிறாங்க,
பங்களா வாத்து வந்து ஃபேன்சியாக வச்சுப்பாங்க, இது சாப்பிட்ற வாத்து
இதுவும் ஃபேன்சியாக வச்சுக்கிறாங்க நிறைய ஃபார்மில்.
ஃபேன்சியாக வச்சா சாப்பிடவும் செய்கிறாங்க.
அது என்ன சார், இது வந்துட்டு என்னன்னா இப்போ அது உங்களுக்கு இதெல்லாம் இடத்த சுத்தமாக வச்சுக்கணும் சார். இது ஒரு சுத்தமானா ஒரு வண்டு பூச்சி எறும்பு அது இது எல்லாம் மேயிற தாவரங்கள் மரக்கட்டை அது இதுன்னு பண்ணையில் எல்லாம் பிடிச்சி சாப்பிடுது.
சுத்தமானா என்ன? எல்லா பூச்சிகளும் பிடிச்சி தின்னுது.
இதை பாருங்க, அவனுங்க வரானுங்க. ஒரு பண்ணைக்கு ஒரு நல்ல சூழல் இருக்கும் இது. இந்த மாதிரி இப்போ இந்த ஓரம்லாம் நீங்கள் போகிறதுக்கே பயமா இருக்கும் பார்த்துங்க. இப்போ இவங்க இருக்கிறதுனால அந்த ஓரத்தில் இருக்கிற பாசி அது இதெல்லாம் இது பண்ணி க்ளீன் பண்ணி சாப்பிட்டுக்கிறாங்க. இடத்த சுத்தமாக வச்சுக்கிறாங்க. யாராவது புது ஆள் வந்தால் குரல் கொடுக்குறாங்க. நம்ம மேலே ஒரு ரொம்ப அன்பா இருக்கிறாங்க, அது ரொம்ப முக்கியம். இப்போ வந்தோன்னா ஐடென்டிஃபை என்னை வந்து பார்த்துக்கினே இருக்குது பாருங்க. அதுங்க அவங்க வந்து அதுக்கு நான் ஏதாவது பண்ணுவேன், ஏதாவது வந்திருக்காரு அப்படிங்கிற மாதிரி பார்க்குதுங்க. இந்த பாருங்க, இந்த பில்லை எப்படி சாப்பிடுது பாருங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த பில்லுலாம் எல்லாம் இடம் சுத்தமாக தானே இருக்குது அது.
அப்போ நீங்கள் சொல்கிற பார்த்தா ஒரு பண்ணைக்கு அட்லீஸ்ட் ஒரு 2 வாத்து வச்சுக்கணும் போல இருக்கு.
2 வாரத்தெல்லாம் பத்தாது, ஒரு 10 வாரத்தை இருக்கலாம் தாராளமாக, தாராளமாக இருக்கலாம்.
ஒரு பண்ணைக்கு 10 வாத்து வச்சுக்கலாம். இப்போ நீங்கள் களை எடுக்கிற வேலை மிச்சமோ?
களை எடுக்கிறது மட்டும் இல்லை, நீங்கள் என்ன ஒரு கடைநிலை உணவு இருந்தால் கூட அதை சாப்பிட்டு, இப்போ சும்மா பதிரு போட்டால் கூட அந்த தொட்டியை க்ளீன் பண்ணிட்டு பாருங்க.
இப்போ பூச்சிகள் பிரச்சனை இருக்காது, களை பிரச்சனை இருக்காது இதால நீங்க சொல்றதை பார்த்தா.
களை பிரச்சனை இருக்காது. ரெண்டாவது இந்த தவக்கலை அது இதுன்னு இருந்தால் தானே பாம்பு வரும்.
ஆ ஆ
அந்த தவக்கலை அது இதுன்னு மேய்ஞ்சி பிடிச்சி சாப்பிட்றோம். சின்ன சின்ன பொட்டு பூச்சி வண்டுகள் எது கிடைச்சாலும் சாப்பிட்றோம்.
ஆ
ஸோ இடம் நீட்டாக வச்சுக்கும். ஸோ அது எல்லாத்தையும் விட அது ரொம்ப ஒரு சூழல் தானே நம்ம மனுஷன் நிர்ணயிக்குது. இப்போ வாத்து பண்ணாண்ட வந்தால் ஒரு ஹாப்பினஸ் இருக்குது. இப்போ நான் அங்கே கோழி பண்ணாண்ட இருக்கும்போது ஐயோ இதை உள்ள அடைக்கணுமே, இந்த பக்கம் ஓடுது அந்த பக்கம் ஓடுது, இது இது பண்ணுமே, அந்த மாதிரி ஒரு சூழல் இருந்தது. இங்கே வந்தால் பாருங்கள் ஒரு ஜாலியாக விளையாடுதுங்க, அப்படி போகுதுங்க வருதுங்க, அப்படியே பாருங்கள் அங்கெல்லாம் போய் மேயுதுங்க. ஸோ நம்ம போட்டது வெறும் நெல் மட்டும்தான் கொஞ்சம் போட்டோம், அதை சாப்பிட்டுட்டு அப்படியே இருந்துக்குதுங்க, அவ்வளோதான்.
ம். சரி, வாத்து முட்டை சாப்பிடலாமா?
ஆ சாப்பிட்லாம் சாப்பிட்லாம்.
ஆ, சாப்பிட்றீங்களா நீங்கள் வாத்து முட்டை? நீங்கள் சரி, கோழி முட்டைக்கு அதுக்கு என்ன வித்தியாசம் எதுனா தெரிஞ்சுதுங்களா?
ஆ நிறைய சாப்பிட்ருக்கேன். வித்தியாசம்னா ஒன்றும் இல்லை, யோகு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதில் மஞ்சள் கருவோட அளவு கொஞ்சம் அதிகமாக இருக்கும்.
யோக்கு. ஆ
கொஞ்சம் ஃபேட்டுன்னு சொல்லுவாங்க. கேரளாவில் மேக்ஸிமம் அதுதான் சாப்பிட்றாங்க. லிமிட்டாக சாப்பிட்டா எதுவும் ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல, அது நல்லாயிருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம். சரி, இப்போ வாத்து வளர்க்கணும் விருப்பப்படுறவங்களுக்கு நீங்கள் வாத்து கொடுக்குறீங்களா நீங்கள்?
இப்போ நான் இப்போ என்னுடைய சொந்த இதுக்காக தான் பேரண்ட் வச்சுருக்கிறேன்.
ஆ ஆ
ஒன்றும் பண்ண பெருசாச்சுன்னா கொடுக்க வேண்டியதுதான்.
ஆ.
ம்
சரி, வாத்து பணம் வந்து பண்ணலாம். நீங்கள் சொல்கிறத பார்த்தா வாத்து பண்ணுறவங்க பண்ணலாம்.
ஆமாம் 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 ஆமாம்
ஆலோசனை நீங்கள் தருவீங்களா கேட்குறவங்களுக்கு?
கொடுக்கலாம். அதில் என்ன இருக்குது, கொடுக்கலாம், கண்டிப்பாக கொடுக்கலாம்.
இதுக்கு எதனா கூண்டு எதனா ஸ்பெஷலாக அமைக்கணுமா இதுக்கு?
எல்லாம் சார் எல்லா உயிருக்கும் பாதுகாப்பு வேணுமில்ல, அதுக்கான ஒரு கூண்டு.
அதுக்காக.
நான் என்ன சொல்லுவேன்னா சார், இப்போ நான் வந்து எல்லாத்துக்கும் பாதுகாப்பை வந்து முக்கியமாக நினைக்கிறேன்.
ம் ம்
இப்போ என்னோடய ஷெட்டு பாருங்கள், நீங்கள் எந்த இடத்துலையும் உள்ளே நுழைய முடியாது.
ம் ம்.
பாம்பே வந்தால் எதுவோ வந்தாலும் யாருமே உள்ளே நுழைய முடியாது.
ஆ ஆ
அந்தளவுக்கு தான் பக்காவாக பண்ணியிருக்கிறேன். அது கொஞ்சம் சிம்பிளாக பண்ணியிருக்கிறேன். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சிமெண்ட்டு பைப்பு, போல் பைப்பு, அதுக்குள்ளார கம்பி விட்டு ஜல்லி போட்டு ரெண்டு கம்பியோட இடையில ஒரு போல்ட்டை போட்டு அப்படியே தூக்கி போட்டு பண்ணியிருக்கிறேன். ஆனால் பக்கா ஷெட்டு மாதிரி இருக்கும், அது பிரமாதமாக இருக்கும் ஷெட்டு.
ஆ.
அது என்னென்னா கொஞ்சம் யோசித்து பண்ணணும், அவ்வளோதான். யோசிச்சு பண்ணணும். இது எது வந்தாலும் இந்த ஒரு 2 அடிக்கு மேலே பெருசாக ஊர்வன போகாது, போனாலும் வலையை தாண்டி உள்ளே போக முடியாது. ஸோ மற்ற உயிரினங்களும் உள்ளே நுழைய முடியாது. அப்படி தான் நம்ம பண்ணுறோம். சர்ரா சர்ரா. ம்
அப்போ வாத்து வளர்ப்பு தைரியமாக இறங்கி பண்ணலாம். அவங்க பண்ணையை முதல்ல வந்து அவங்க பண்ணையை சுத்தமாக வச்சுக்கோ.
பண்ணை சுத்தமாக வச்சுக்கணும் சார். எதுவுமே அவங்களுக்கு ஆர்வம் மெயினாக போய் லாபம்னு வந்த தொழிலையும் பண்ணக்கூடாது சார். எனக்கு தெரிஞ்சு நீங்கள் அந்த இவர் என்ன சொல்லுவார், நம்ம எக்கனாமிக்கில் சிவசங்கரனா யாரோ ஏர்செல் ஓனர், ஹாப்பினஸ்ஸாக இருக்கணும், பை ப்ராடக்டாக மணி வரணும். அதுதான் இப்போ நான் என்ன நினைக்கிறேன்னா, உங்களுக்கு இதில் ஆர்வம் இருந்துச்சுன்னா ஹாப்பினஸ்ஸாக பண்ணுங்கள், பை ப்ராடக்டாக மணி வரட்டும். மணி வரணுன்றதுக்காக நீங்கள் போய் இதை வளர்க்குறேன் அதை வளர்க்குறேன்லாம் செய்யக்கூடாது. நான் ஒரு ஆர்டிக்கலில் எழுதுவாங்க, ஆடு வளர்ப்பில் கோடியா சம்பாதிக்கலாம் அப்படின்ட்டு.
விருப்பம் இருந்தால் மட்டுமே பண்ணுங்க.
வான்கோழியில் லட்சம் சம்பாதிக்கலாம்னு எழுதுவாங்க. அதுக்காகலாம் நீங்கள் தொழில் ஆரம்பிக்காதீங்க. உங்களுக்கு அந்த சூழல் இருக்கா பாருங்கள். உங்கள் ஒரு தொழிலோட சக்ஸஸ் எதில் இருக்குன்னா, உங்களை சுற்றி இருக்கிற உள்வளங்களை உபயோகப்படுத்தலை, உங்களை சுற்றி இருக்கிற இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை நீங்கள் கரெக்ட் பண்ணிங்கன்னா தான் அதில் வந்து கிடைக்கும். அது கிடைக்கும், அதில் வந்து தான் லாபம் வரும். சூழல் இருக்கணும். இப்போ மீன் பண்ண இருக்கீங்கன்னு வச்சுங்க, நீங்கள் ராமநாதபுரத்தில் போய் மீன் பண்ண போட்டிங்கன்னா எப்படி ஆகும்? தஞ்சாவூர் மாதிரி ஒரு சீப்பேஜில் இருக்குது, உங்களுக்கு தண்ணி அதிகமாக கசியுது, வடிவே மாட்டேங்குது அப்படின்னா அங்கே மீன் பண்ண போடலாம். உங்கள் சூழல் உங்கள் தொழிலை நிர்ணயிக்கணும். ஆர்வம் மட்டும் பத்தாது, உங்கள் சூழல் மெயினாக, சூழலும் ஆர்வமும் சேர்ந்து இருந்தால் தான் தொழில் நிர்ணயமாகும்.
சரி சார், கேட்டு கேட்க நிறைய விஷயங்கள் பகிர்ந்து ரொம்ப நன்றிங்க.
சரி, ஓகே, thanks.